மார்ச் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் வங்கிகள் ஸ்ட்ரைக். முன்னால் உள்ள நாட்களை கவனித்தீர்களா? பெரிய சிக்கல். சென்னை பொதுத்துறை வங்கிகளில் ஊழியர்கள், அதிகாரிகள், இயக்குநர்கள் உள்பட அனைத்து பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவ்வப்போது போராட்டங்களை அறிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் நாடு முழுவதும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் வங்கி ஊழியர்கள் சங்கங்கள் வேலை நிறுத்தம் செய்வதாக அறிவித்திருந்தன. இந்த நிலையில் இந்திய வங்கிகள் சங்கத்துடன் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் திட்டமிட்டபடி வருகிற இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் ஸ்ட்ரைக் நடைபெறும் என்று வங்கி சங்கங்கள் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. வாரத்தில் ஐந்து நாள் வேலையை அமல்படுத்த வேண்டும், பணித்திறனை ஆய்வு செய்தல் மற்றும் பணித்திறன் அடிப்படையில் ஊக்கத்தொகை ஆகிய உத்தரவுகளை திரும்ப பெற வேண்டும், பணிக்கொடை உச்சவரம்பை ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்த வேண்டும், பொதுத்துறை வங்கிகளில் ஊழியர்கள், அதிகாரிகள், இயக்குநர்கள் உட்பட அனைத்து பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் வங்கி ஊழியர் சங்கங்கள் வேலை நிறுத்தம் அறிவித்திருந்தன. பேச்சுவார்த்தை ஒன்பது வங்கி ஊழியர் சங்கங்களின் உயரிய அமைப்பான வங்கி சங்கங்கள் ஐக்கிய கூட்டமைப்பு இந்த வேலை நிறுத்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தது. வேலை நிறுத்தம் தொடர்பாக முறைப்படி நோட்டீஸ் வழங்கப்பட்ட நிலையில் இந்திய வங்கிகள் சங்கம் ஐக்கிய கூட்டமைப்பை பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருந்தது. கோரிக்கைகள் என்னென்ன, இதன்படி பேச்சுவார்த்தையும் நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையின் போது வாரத்தின் ஐந்து நாள் வேலையை அமல்படுத்த வேண்டும் என்று வங்கி ஊழியர்கள் வலியுறுத்தியது. மேலும் பணித்திறனை ஆய்வு செய்தல் மற்றும் பணித்திறன் அடிப்படையில் ஊக்கத்தொகை ஆகிய உத்தரவுகளை திரும்ப பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. பணிக்கொடை உச்சவரம்பை ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்த வேண்டும் என்றும் அதற்கு வருமான வரி விலக்கு அளிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வங்கி சங்கங்கள் ஐக்கிய கூட்டமைப்பு முன்வைத்தது. ஆனால் வங்கிகள் சங்கம் ஏற்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதையடுத்து வங்கிகள் சங்கத்துடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததாக வங்கி சங்கங்கள் ஐக்கிய கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. ஸ்ட்ரைக் உறுதி. தங்களது முக்கிய கோரிக்கைகள் எல்லாவற்றையும் இந்திய வங்கிகள் சங்கம் ஏற்றுக்கொள்ளாததால் பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததாக ஐக்கிய கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் எஸ் சந்திரசேகர் அறிவித்துள்ளார். மேலும் ஏற்கனவே திட்டமிட்டபடி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் நாடு தழுவிய இரண்டு நாள் வங்கி ஊழியர்கள் ஸ்ட்ரைக் நடைபெறும் என்றும் கூறினார். இதன்படி திட்டமிட்டபடி வருகிற மார்ச் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் வங்கிகள் ஸ்ட்ரைக் உறுதியாகியுள்ளது. நான்கு நாட்கள் வங்கிகள் இயங்காது எனவும், வங்கிகள் பொதுவாக இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் இயங்காது, ஞாயிறு விடுமுறை. அந்த வகையில் மார்ச் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை விடுமுறை, இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிறு விடுமுறை, மார்ச் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை ஸ்ட்ரைக், மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஸ்ட்ரைக் அறிவிக்கப்பட்டுள்ளதால் கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் வங்கிகள் முடங்கும் அபாயம் உள்ளது. எனவே வங்கி சேவையை பயன்படுத்துவோர் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் முக்கிய பரிவர்த்தனைகளை முடித்துக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரை காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படும்.